1000 வருஷத்துக்கு முன்னாடி மின்சாரமே இல்லாதப்ப கட்டப்பட்ட கோவில். ஆனாலும் இது மின்சாரமே இல்லாமல் ஒளிரும். ஆமாங்க, this temple glows without electricity. இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியாக கட்டப்பட்ட கோவில்களில் முக்கியமான கோவில் இது. இது வந்து சூரியனுக்காக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இக்வினாக்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரவு பகல் ரெண்டும் ஒரே சமமாக இருக்கும். மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23ஆம் தேதிகளில் இந்த யுக்கினாக்ஸ் இருக்கும். இந்த நாட்களில் வரக்கூடிய முதல் சூரிய ஒளி நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சிலையில விழுற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறதே கார்னர்ஸ் இல்லாமல் முழுமையாக சூரிய ஒளியை உள்வாங்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதனால் ஆட்டோமேட்டிக்காக சூரிய ஒளியால் அது வந்து க்ளோ ஆகும். கூடவே பக்கத்தில் ஒரு குளம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சூரிய ஒளி பட்டு எதிரொலிக்கும். மேலும் அந்த குளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகள்லையும் சூரிய ஒளி பட்டு எதிரொலிக்கும். மொத்தமாக இந்த ஒட்டுமொத்த கோவிலுமே அப்படியே க்ளோ ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலுடைய கலை நுட்பத்தை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியாக கட்டப்பட்ட மிக முக்கியமான கோவில் இது. இந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் மொதேரா அப்படிங்கிற லொக்கேஷன் குஜராத் மாநிலத்தில் இருக்குது.